சூரா யூசுஃப்ல வந்து இருபத்தி நான்காவது வசனம், வலகத் ஹம்மத் பிஹி வ ஹம்ம பிஹா லவ்லா அர் ரஆ புர்ஹான ரப்பி. அவள் அவரை நாடினாள். வலகத் ஹம்மத் பிஹி, அவள் அவரை நாடினாள். வ ஹம்ம பிஹா லவ்லா அர் ரஆ புர்ஹான ரப்பி, அவர் தமது இறைவனின் சான்றை பார்த்திராவிட்டால் அவரும் அவளை நாடியிருப்பார் அப்படின்னு நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், மொழிபெயர்த்திருக்கிறோம். இதற்கு முந்தைய தர்ஜுமாவை நாம் எப்படி மொழிபெயர்த்திருந்தோம் சொன்னோம்னா, அவள் அவரை நாடினாள், அவரும் அவளை நாடிவிட்டால், தமது இறைவனின் சான்றை பார்த்திராவிட்டால் பிராக்கெட்டில் தவறி இருப்பார் என்ற கருத்தில் என்ன செஞ்சிருப்போம், மொழிபெயர்த்திருந்தாங்க. இப்போ நாம் அந்த கருத்தை மாற்றி, அந்த பெண் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விரும்பினாள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனின் சான்றை பார்த்திராவிட்டால் அவரும் அவளை நாடியிருப்பார் அப்படின்னு நம்ம மொழிபெயர்த்திருக்கிறோம். அப்ப இந்த நம்முடைய இந்த மொழிபெயர்ப்பின் பிரகாரம் யூசுப் நபியுடைய உள்ளத்துல வந்து எந்த விதமான தவறும் ஏற்படவில்லை. இறைவனுடைய சான்றை பார்த்திருக்காவிட்டால் என்ன செய்திருப்பார், அந்த ராணியின் மீது அவர் ஆசைப்பட்டிருப்பார். ஆனால் அல்லாஹ்வுடைய சான்றை அவர் பார்த்து விட்டால் அதனால் என்ன செய்யவில்லை, ஆசைப்படவில்லை. அந்த பெண் மட்டும்தான், அமைச்சருடைய மனைவி மட்டும்தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது தவறான எண்ணம் கொண்டார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுடைய சான்றை அவர்கள் பார்த்த காரணத்தினால் அந்த பெண் மீது எந்த விதமான தவறான எண்ணமோ எந்த விதமான நாட்டமோ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உள்ளத்தில் ஏற்படவில்லை அப்படின்னு சொல்லி நாம இந்த வசனத்திற்கு மொழிபெயர்ப்பு செய்திருக்கின்றோம். இப்போ முதல்ல வந்து நாம வந்து இந்த வசனத்துல வந்து இவ்வாறு மொழிபெயர்க்க கூடாது என்பதற்கு சொன்ன காரணம் என்னன்னு சொன்னோம்னா, வஹம்ம பிஹா லவ்லா அர் ரஆ புர்ஹான ரப்பி அப்படின்னு வந்திருக்கு குரான்ல. இவ்வசனத்துல வந்து ரெண்டு வாக்கியங்கள் இடம்பெற்றிருக்கு. முதலாவது வாக்கியம் என்னன்னா ஹம்ம பிஹா. ஹம்ம பிஹானா அவர், அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவளை நாடினார் அப்படின்னு அர்த்தம். ஹம்மனா நாடினார், பிஹானா அவளை, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவளை நாடினார். இரண்டாவது வாக்கியம் என்னன்னு சொன்னோம்னா லவ்லா அர் ரஆ புர்ஹான ரப்பி, அவர் தமது இறைவனின் சான்றை பார்த்திராவிட்டால். அரபி மொழியில வந்து நிபந்தனை அப்படின்னு சொல்லுவாங்க, நிகழ்வுன்னு சொல்லுவாங்க. நிபந்தனை ஷர்த்து, நிகழ்வுனா ஜவாப். நீ வந்தால் நான் வருவேன், நீ வந்தால் அப்படிங்கிற வாசகம் வந்து நிபந்தனை ஷர்த்து. நான் வருவேன் அப்படி சொல்லுவேன் ஜவாப், அது நிகழ்வு. அப்ப இங்க இந்த வசனத்தை பொறுத்த வரைக்கும் நிபந்தனை வாக்கியம் பின்னாடி வந்திருக்கு. வஹம்ம பிஹா, அவர் அவளை நாடிவிட்டார். லவ்லா அர்ரஆ புர்ஹான ரப்பி, தமது இறைவனின் சான்றை பார்த்திராவிட்டால். அதான் நான் வந்திருப்பேன் நீ வந்திருந்தால் அப்படி சொல்லுவோம் பாருங்க தமிழ்ல. அதே மாதிரி இங்க எப்படி வந்திருக்கு, நீ வந்திருந்தால் நான் வந்திருப்பேன் என்று சொல்வதற்கு பதிலாக நான் வந்திருப்பேன் நீ வந்திருந்தால் அப்படி மாத்தி என்ன செஞ்சிருக்குது, வந்திருக்குது. அப்போ இந்த வசனத்துடைய இந்த கருத்து வந்து இவ்வாறு மொழிபெயர்க்க கூடாது என்பதற்கு வந்து மாற்று கருத்துடையவர்கள் வைக்கக்கூடிய சான்று என்னன்னு சொன்னோம்னா, இமாம் தபரி அவர்கள் தன்னுடைய தப்சீல் வந்து சொல்லி காட்டுறாங்க. என்ன சொல்லி காட்டுறாங்கன்னா, அன்னல் அரப லா துகத்திமு ஜவாப லவ்லா கப்லஹா. அரபி மொழி அரபிகள் வந்து லவ்லா என்ற நிபந்தனைக்குரிய நிகழ்வை முற்படுத்த மாட்டார்கள். லவ்லா அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து அது ஆல் அப்படிங்கிற அர்த்தத்துக்கு வர்றது. வஹம்ம பிஹா, அவள் அவர் அவளை நாடிவிட்டால், லவ்லா அர் ரஆ புர்ஹான் ரப்பி, தமது இறைவனின் சான்றை பார்த்திராவிட்டால். இந்த ஆள் முடிக்கிறோம் பாருங்க, இந்த அர்த்தத்துக்கு என்ன வார்த்தை வரும்? லவ்லா. அப்ப இந்த லவ்லா என்ற நிபந்தனை வார்த்தையை பயன்படுத்தினால் அதற்குரிய நிகழ்வு அதற்கு பின்னாடி தான் வரணும், முன்னாடி என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாதுன்னு சொல்லி அரபி மொழி அறிஞர்களில் ஒருவரான தபரி என்பவர் என்ன செய்றாரு, பயன்படுத்தி சொல்லி காட்டுறார். அவர் சொல்றாரு, லா தகூல் லகது கும்து லவ்லா ஜெய்துன், லகது கும்து லவ்லா ஜெய்துன், நான் நின்றிருப்பேன் ஜெய்து இல்லாவிட்டால். அப்படி சொல்லக்கூடாது. எப்படிதான் சொல்லணும்? லவ்லா ஜெய்துன் லகது கும்து, ஜெய்து இல்லாவிட்டால் நான் நின்றிருப்பேன். அதாவது நிபந்தனையை சொல்லிவிட்டுத்தான் நிகழ்வை சொல்லணும், ஜவாபை சொல்லணும். நீ வந்திருந்தால் நான் உனக்கு உதவி செய்திருப்பேன், இப்படித்தான் சொல்லணும். நீ வந்திருந்தால் என்பது நிபந்தனை, நான் உனக்கு உதவி செய்திருப்பேன் என்பது எனது நிகழ்வு. எப்படி சொல்லக்கூடாது? நான் உனக்கு உதவி செய்திருப்பேன் நீ வந்திருந்தால். இந்த நிபந்தனை என்ன செய்யக்கூடாது? நிகழ்வை முற்படுத்தி நிபந்தனையை பிற்படுத்தக்கூடாது. அதிலும் குறிப்பா அந்த நிபந்தனைக்கு லவ்லா அப்படிங்கிற அந்த வார்த்தை வரும் பொழுது ஜவாப் என்ன செய்யக்கூடாது, நிகழ்வை வந்து முற்படுத்தி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி இமாம் தபரி என்பவர் குறிப்பிடுகின்றார். இதை அடிப்படையாக வைத்துத்தான் நாம முன்னாடி என்ன சொல்லிக்கிட்டு இருந்தோம்னு சொன்னோம்னா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பெண்ணை நாடிவிட்டார், அல்லாஹ்வுடைய சான்றை பார்த்திராவிட்டால் தவறி இருப்பார், அதாவது விபச்சாரம் செய்திருப்பார் அப்படிங்கிற கருத்தை வந்து நாம சொல்லி கொண்டிருந்தோம். ஆனால் இமாம் தபரி அவங்க சொல்லக்கூடிய அந்த அரபி மொழி விதி இருக்கு பாருங்க, அது வந்து அரபி மொழி இலக்கண அடிப்படையிலேயே பிற அரபி மொழி வல்லுநர்களால் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, மறுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது, குர்ஆனுடைய இலக்கணத்துக்கும் அது என்ன செய்கிறது, மாற்றமாக இருக்கிறது. முதலாவதாக இஅராபுல் குர்ஆன் லி இப்னு ஜையித் அப்படிங்கிற அந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நிறைய நூல்களில் சொல்லப்பட்டிருந்தாலும் உதாரணத்துக்கு நாம் என்ன செய்கிறோம், ஒன்றை சொல்லி காட்டுகிறோம். அவங்க சொல்றாங்க, எருத்துகுல் இசானுல் அரப், அரபி மொழியில வந்து இப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்களா இல்லையா? ஃபலைச கமா சுக்கிர, அவ்வாறு சொல்லப்படுவதை போன்று கிடையாது. வகத் இஸ்ததல்ல மன் தஹப இலா ஜவாசி தாலிக பி உஜூதிஹி ஃபி லிசானில் அரப், அரபி மொழி வழக்கில் இவ்வாறு நிகழ்வை முற்படுத்தி கூறுவது இருக்கிறது. இமாம் தப்ரி சொல்றாரா இல்லையா? நிகழ்வை முற்படுத்தி நிபந்தனையை பிற்படுத்தி வராதுன்னு சொல்றார் இமாம் தப்ரி. ஆனா அரபி மொழி அறிஞர்களை பதில் சொல்றாங்க, அப்படி கிடையாது, நிபந்தனையை பிற்படுத்தி நிகழ்வை முற்படுத்தி அரபி மொழியில மக்கள் என்ன செய்றாங்க, பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் அப்படி அவர் சொல்லிவிட்டு குரானிலிருந்தே ஒரு ஆதாரத்தை முன்வைக்கின்றார். இந்த குரான் வசனங்கள் என்னென்ன குரான் வசனங்களை முன்வைக்கிறாங்களோ இந்த குரான் வசனங்கள்ல எல்லாமே நிகழ்வு முற்படுத்தி வந்திருக்கு, நிபந்தனை பின்னாடி வந்திருக்கு. ஆனால் நாம் இதற்கு முன்பாக பயன்படுத்தி கொண்ட தர்ஜுமாக்கள்ல இந்த வசனங்கள் எல்லாத்துலேயுமே நாம் வந்து கரெக்டாக இந்த எப்படி இந்த இமாம்கள் சொல்கிறாங்களோ அப்படி தான் மொழிபெயர்த்திருக்கிறோம். எப்படின்னு பாருங்க, அவர் ஒரு வசனம் சொல்லி காட்ட சூரத்துல் கசஸ் இருபத்தி ஏழாவது அத்தியாயத்தில் பத்தாவது வசனம், இருபத்தி எட்டுல பத்தாவது வசனம், இன் காதத் ல துபுதி பிஹி, மூசா நபியுடைய தாயாரை பற்றி பேசக்கூடிய வசனம். இன் காதத் ல துபுதி பிஹி, அவரது உள்ளத்தை லவ்லா அன் ரபத்னா அலா கல்பிஹா, நிபந்தனை பின்னாடி வந்திருக்கு. லவ்லா அர் ரபத்னா அலா கல்பிஹா, அவரது உள்ளத்தை நாம் உறுதிப்படுத்தி இருக்காவிட்டால் இன் காதத் ல துபுதி பிஹி, அந்த ரகசியத்தை வெளிப்படுத்த முனைந்திருப்பார். நிகழ்வு ஜவாப் வந்து முன்னாடி வந்திருக்கு, நிபந்தனை பின்னாடி வந்திருக்கு. நாம முன்னாடி பயன்படுத்தி கொண்ட தர்ஜமாவில் வந்து இதை சரி இப்படி நான் அர்த்தம் சொல்றோம் பாருங்க, இப்படி தான் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. எப்படி மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு? நிபந்தனை பின்னாடி வந்து நிகழ்வு முன்னாடி வந்தாலும் நாம இது சரிதான், இந்த பின்னாடி வந்த நிபந்தனைக்கு தான் முன்னாடி உள்ள நிகழ்வு என்பதை ஏற்றுக்கொண்டுதான் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. இதுல எப்படி வருது பாருங்க, இன்காதத் ல துபுதி பிஹி, இது வந்து நிகழ்வு ஜவாப், அவள் வந்து ரகசியத்தை வெளிப்படுத்த முனைந்திருப்பார். எப்போ? லவ்லா அர் ரபத்னா அலா கல்பிஹா, அவளுடைய உள்ளத்தை நாம் உறுதிப்படுத்தி இருக்காவிட்டால், நிபந்தனை வாக்கியம் பின்னாடி வருது, அதனுடைய நிகழ்வு என்ன செய்யுது, நிகழ்வு வாக்கியம் முன்னாடி வருது. அப்ப இதை எப்படி மொழிபெயர்த்திருக்கிறோம்? அவரது உள்ளத்தை நாம் உறுதிப்படுத்தி இருக்காவிட்டால் அந்த ரகசியத்தை அவர் வெளிப்படுத்த முனைந்திருப்பார். முன்னாடி உள்ள நிகழ்வைத்தான் பின்னாடி உள்ள நிபந்தனைக்குரிய நிகழ்வாக நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், பயன்படுத்தி இருக்கிறது. எல்லாருமே என்ன செய்றாங்க, ஏற்றுக்கொள்றாங்க. இதே போன்று குரான்ல வந்து எங்கெல்லாம் பல இடங்கள்ல வந்து நிகழ்வு வந்து முற்படுத்தி வந்த இடத்தையெல்லாம் அந்த இடத்துல வந்து முற்படுத்தி இருப்பதுதான் நிகழ்வு என்று ஏற்றுக்கொண்டு மொழிபெயர்த்திருக்கின்றோம். உதாரணத்துக்கு நீங்க பார்த்தீங்கன்னா இன்னொரு இலக்கண வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அரபி மொழி இலக்கண அறிஞர்கள், வ ஜவாபு லவ்லா மஹதூஃபுன் தல்ல அலைஹி மா கப்லஹு, லவ்லா என்ற வார்த்தை நிபந்தனையாக வந்தால் அதனுடைய நிகழ்வு போக்கப்படும். எப்போ போக்கப்படும்னா அதற்குரிய சான்று முன்னாடி இருக்கும். ரெண்டு காரணம் சொல்றாங்க. ஒரு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, நிகழ்வு முன்னாடி சொல்லப்பட்டால் நிகழ்வு முன்னாடி சொல்லப்பட்டு நிபந்தனை பின்னாடி வரலாம் அப்படி சொல்லக்கூடிய அறிஞர்களும் இருக்கிறாங்க. இன்னொரு அறிஞர் என்ன சொல்றாங்கன்னு சொன்னோம்னா, பின் லவ்லாவுடைய லவ்லா என்ற நிபந்தனை எழுத்தாக வரும்போது அதனுடைய நிகழ்வு முன்னாடி சொல்லப்பட்டால், அதுதான் நிகழ்வு என்பது முன்னாடி ஆதாரம் இருந்தால் அது பின்னாடி போக்கப்படும். எப்படி வைத்து கொண்டாலும் நாம மொழிபெயர்த்திருப்பதுதான் சரி என்ற கருத்தை அது என்ன செய்கிறது, தருகிறது. இப்போ உதாரணத்திற்கு வலக்கது ஹம்ம பிஹா, அவர் அவளை நாடிவிட்டார். லவ்லா அர் ரஆ புர்ஹான் ரப்பி, தமது இறைவனின் சான்றை பார்த்திருக்காவிட்டால். அப்ப தமது இறைவனின் சான்றை பார்த்திருக்காவிட்டால் லக்கது ஹம்ம பிஹான் வந்திருக்கணும். ஆனால் இங்க ஏன் அந்த இந்த லவ்லா அடுத்து எதற்காக அந்த நிகழ்வு போக்கப்பட்டிருக்கிறது சொன்னால், அந்த வாக்கியம் முன்னாடியே சொல்லப்பட்டு விட்டது. அதைத்தான் பல அறிஞர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, தங்களுடைய நூல்களில் சொல்லப்பட்டிருக்காங்க. லவ்லாவுக்கு முன்னால் அதனுடைய ஜவாப் எதுவென்று அறிவிக்கும் ஆதாரம் இருக்கும்போது லவ்லாவுக்கு பின்னால் அந்த ஜவாப் போக்கப்படும். ஒரு நிபந்தனைக்கு பின்னாடி நிகழ்வை எப்போ கொண்டு வர மாட்டாங்கன்னு சொன்னோம்னா அந்த நிகழ்வு இதுதான் என்று அறிவிக்கக்கூடிய ஆதாரம் முன்னாடி இருக்கும். முன்னாடி இருக்கும் பொழுதுதான் அந்த நிபந்தனைக்கு பின்னாடி வந்து அந்த நிகழ்வை கொண்டு வர மாட்டார்கள். அப்ப நாம சொல்லக்கூடிய இந்த வசனத்துல வஹம்ம பிஹா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பெண்ணை நாடி இருப்பார் என்பதுதான் ஜவாப், நிகழ்வு. அது முன்னாடியே சொல்லப்பட்ட காரணத்தினால வ லவ்லா ரஆ புர்ஹான ரப்பி, தமது இறைவனின் சான்றை அவர் பார்த்திருக்கா விட்டால் என்பதோடு நிற்குது. ஏன்னா அதனுடைய நிகழ்வு எதுவென்பது முன்னாடி என்ன செய்யப்பட்டு விட்டது, சொல்லப்பட்டு விட்டது என்பதை பல அறிஞர்கள் என்ன செய்றாங்க, அதை சுட்டி காட்டுறாங்க. எப்போ அது போக்கப்படும் என்று சொன்னால் லவ்லாவுக்கு பின்னாடி அதனுடைய ஜவாப், அதனுடைய நிகழ்வு எப்போது அது போக்கப்படும் என்று சொன்னால் அது முன்னாடியே அதற்குரிய ஆதாரம், போக்கப்பட்ட ஜவாப் எதுவென்று குறிப்பிடக்கூடிய ஆதாரம் முன்னாடி இருக்கும். அப்ப நாம எதை நிகழ்வு ஆக்க முடியாது? அல்லாஹ்வின் சான்றை அவர் பார்த்திருக்காவிட்டால் பிராக்கெட் தவறு இருப்பான்னு போடுறோம் பார்த்தீங்களா, இதை நம்ம நிகழ்வு ஆக்க முடியாது. என்ன காரணம்? இந்த லவ்லாவுடைய ஜவாப் எப்பொழுது பின்னாடி சொல்லப்படாதுன்னு சொன்னோம்னா எது ஜவாப்பாக வருமோ எது நிகழ்வாக வருமோ அது முன்னாடியே சொல்லப்பட்டிருக்கும். அப்ப ஹம்ம பிஹா, அவர் அவளை நாடி இருப்பார் என்ற அந்த வாசகம்தான் இதற்குரிய நிகழ்வாக நாம் கொடுக்க வேண்டும் என்று இலக்கண அறிஞர்கள், ஒன்றுக்கு மேற்பட்ட இலக்கண அறிஞர்கள் இந்த விதியை என்ன செய்றாங்க, தெளிவுபடுத்துறாங்க. இப்படி நாம இந்த இலக்கணத்தின் அடிப்படையில் பார்த்தாலும் நமக்கு வந்து நாம மொழிபெயர்த்திருக்கக்கூடிய மொழிபெயர்ப்பு தான் சரின்னு வரும். இப்போ உதாரணத்திற்கு குரான்ல வந்து பல வசனங்கள் இவ்வாறு என்ன செய்து இருக்கிறது. இந்த யூசுப் நபி தொடர்பான வசனத்துல மட்டும் இது அரபு இலக்கணத்துக்கு சரி கிடையாதுன்னு சொல்றாங்களா இல்லையா? அவங்க இந்த இடங்கள்ல எல்லாம் அந்த விதியை சரி என்று ஏற்றுக்கொண்டு, எந்த விதி, ஜவா லவ்லாவுடைய அந்த நிகழ்வு அது முன்னாடி வரும் என்பதை ஏற்றுக்கொண்டு தான் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. நாம முன்னாடி பயன்படுத்திய எந்த தர்ஜுமாக்களை எடுத்துக்கொண்டாலும் இந்த அடிப்படையை தான் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. உதாரணமா குரான்ல வந்து ஏழாவது அத்தியாயம் நாற்பத்தி மூணாவது வசனம், வமா குன்னாலி நகுத்ததிய லவ்லா அன் ஹதான் அல்லா, நிபந்தனை வாக்கியம் பின்னாடி வந்திருக்கு. லவ்லா அன் ஹதான் அல்லா, அல்லாஹ் எங்களை நேர்வழியில் செலுத்தி இருக்காவிட்டால் வமா குன்னாலி நகுத்ததிய, நாங்கள் நேர்வழியை அடைந்திருக்க மாட்டோம். அப்ப இந்த லவ்லா என்ற நிபந்தனை வாக்கியத்திற்கு நிகழ்வு வாக்கியமாக எதைத்தான் சொல்றாங்க? முன்னாடி உள்ள வாக்கியம். நாம முன்னாடி பயன்படுத்தி கொண்டு தர்ஜமால போய் பார்த்தாலும் இப்படிதான் மொழிபெயர்த்திருப்பாங்க. அல்லாஹ் எங்களை நேர்வழியில் செலுத்தி இருக்காவிட்டால் வமா குன்னாலி நகுத்ததிய, நாங்கள் நேர்வழியை அடைந்திருக்க மாட்டோம். அப்ப முன்னாடி சொல்லப்பட்ட அந்த வாக்கியத்தை தான் பின்னாடி சொல்லப்பட்ட நிபந்தனை வாக்கியத்திற்குரிய நிகழ்வாக என்ன செய்திருக்கின்றார்கள், கொடுத்திருக்கின்றார்கள். அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா குரான்ல சூரத்துல் ஃபுர்கான் இருபத்தி அஞ்சாவது அத்தியாயத்துல நாற்பத்தி ரெண்டாவது வசனம் இல்ல பாருங்க. இன் காதல யுலில்லுனா அன் ஆலிஹத்தினா லவ்தா அன் சபர்னா அலைஹா. லவ்தா அன் சபர்னா அலைஹா, இது நிபந்தனை வாக்கியம். நமது கடவுள்கள் மீது நாம் உறுதியாக இல்லை என்றால், இது நிபந்தனை. நிகழ்வு என்ன? இன்கானத யுலில்லுனா அன் ஆலிஹத்தினா, அவற்றை விட்டும் இவர் நம்மை வழிகெடுக்க முயன்றிருப்பார். இதுதான் நிகழ்வு, ஜவாபு. நிபந்தனை வாக்கியம் பின்னாடி வருது, அந்த நிபந்தனைக்குரிய நிகழ்வு வாக்கியம் ஜவாபு முன்னாடி வருது. அப்போ யூசுப் நபி வசனத்துல மட்டும் முன்னாடி வரக்கூடியதை பின்னாடி வரக்கூடிய நிபந்தனை வாக்கியத்திற்கு நிகழ்வாக கொடுக்க கூடாது என்று வாதிக்கக்கூடியவர்கள் நாம சுட்டி காட்டக்கூடிய இந்த வசனங்கள்ல எல்லாம் முன்னாடி உள்ளதைத்தான் பின்னாடி வரக்கூடிய நிபந்தனை வாக்கியத்திற்கு நிகழ்வாக என்ன செஞ்சிருக்கிறாங்க, கொடுத்திருக்கிறாங்க. அதை நாம என்ன குரானுக்கு மேல ஒரு இலக்கண விதி என்ன செய்யாது, கிடையாது. அதே போன்று இன்னொரு வசனத்தை பாருங்க, சூரத்துல் ஃபுர்கான் இருபத்தி அஞ்சாவது அத்தியாயத்துல எழுபத்தி ஏழாவது வசனம். மா யஅபௌபிக்கும் ரப்பி லவ்லா துஆவுக்கும். லவ்லா துஆவுக்கும்ங்கிற வாக்கியம் பின்னாடி வந்திருக்கு. நீங்கள் சோதனையான கட்டத்தில் பிரார்த்திக்காமல் இருந்திருந்தால், மா யஅபௌபிக்கும் ரப்பி, இந்த முன்னாடி சொல்லப்பட்ட வாக்கியம், என் இறைவன் உங்களை ஒரு பொருட்டாக கருதி காப்பாற்றி இருக்க மாட்டான். அதாவது நிபந்தனை பின்னாடி சொல்லப்படுது, அதற்குரிய நிகழ்வு முன்னாடி சொல்லப்பட்ட வாக்கியம். எல்லோருமே எப்படி மொழிபெயர்த்திருப்பாங்க? நீங்கள் சோதனையான காலகட்டத்தில் பிரார்த்திக்காமல் இருந்திருந்தால் என் இறைவன் உங்களை ஒரு பொருட்டாக கருதி காப்பாற்றி இருக்க மாட்டான். அப்போ பின்னாடி வரக்கூடிய நிபந்தனை வாக்கியத்திற்கு தான் முன்னாடி வரக்கூடிய வாக்கியத்தை நிகழ்வாக என்ன செய்திருக்கின்றார்கள், கொடுத்திருக்கின்றார்கள். இந்த வசனத்தை என்ன செஞ்சுக்கிறாங்க, ஏத்துக்கிறாங்க. இங்க என்ன வாதம் வைப்பது கிடையாது. லவ்லா என்ற நிபந்தனை எழுத்து வந்தால் அதற்குரிய ஜவாப் வந்து முன்னாடி வராது, முன்னாடி சொல்லப்படாது அப்படிங்கிற இந்த யூசுப் நபி வசனத்தில் பேசக்கூடிய வியாக்கியானத்தை இந்த வசனங்களுக்கெல்லாம் என்ன செய்வது கிடையாது, பேசுவது கிடையாது. அதே மாதிரி அடுத்த ஒரு சான்று பாருங்க, சூரத்துல் கசஸ்ல பத்தாவது வசனம், இன் காதத்துல துபுதி பிஹி. இது ஏற்கனவே அந்த இஅராபுல் குர்ஆன் என்ற நூலாசிரியர் எடுத்துக்காட்டிய வசனம் தான். இன் காதத்துல துபுதி பிஹி லவ்லா அன் ரபத்னா அலா கல்பிஹா.
அவரது உள்ளத்தை நாம் உறுதிப்படுத்தி இருக்காவிட்டால், நிபந்தனை வாக்கியம் பின்னாடி வரக்கூடியது, லவ்லா ரபத்னா அலா கல்பிஹா, அவரது உள்ளத்தை, மூசா நபியோட தாயாருடைய உள்ளத்தை நாம் உறுதிப்படுத்தி இருக்காவிட்டால், இன்காதத் துபுதி பிஹி, முன்னாடி உள்ள வாக்கியம் வந்து அதற்கு நிகழ்வாக சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த ரகசியத்தை வெளிப்படுத்த முனைந்திருப்பார். அப்ப இங்க பின்னாடி வரக்கூடிய நிபந்தனை வாக்கியத்திற்குத்தான் முன்னாடி உள்ள வாக்கியத்தை நிகழ்வாக என்ன செய்திருக்கிறார்கள், பயன்படுத்தி இருக்கிறார்கள். எல்லோரும் ஏற்றுக்கொள்றாங்க. இந்த வசனத்தை லவ்லாங்கிற எழுத்து தான் வருது, அதற்கு முன்னாடி உள்ள வாக்கியத்தை தான் பின்னாடி வரக்கூடிய நிபந்தனைக்கு நிகழ்வாக என்ன செய்திருக்கின்றார்கள், கருதி இருக்கின்றார்கள். இங்கெல்லாம் ஏற்றுக்கொள்றாங்க. யூசுப் நபி தொடர்பான வசனத்துல மட்டும் நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம். என்னப்பா காரணம்? லவ்லா என்ற அந்த வா எழுத்து நிபந்தனைக்காண்டி வந்தால் அதற்கு பின்னாடி தான் அதனுடைய நிகழ்வு வர வேண்டும், இங்கே பின்னாடி வரவில்லை. அப்ப யூசுப் நபி வசனத்துல மட்டும் பின்னாடி வரல, அதனால் நாங்களா பிராக்கெட் போடுவோம்னு சொல்லக்கூடியவர்கள் மற்ற எல்லா வசனங்களும் எதை ஏற்றுக்கிறாங்க? முன்னாடி சொல்லப்பட்ட வாக்கியத்தை என்ன செஞ்சுக்கிறாங்க, பின்னாடி சொல்லப்பட்ட நிபந்தனைக்கு நிகழ்வாக ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்படி என்ன செய்யறாங்க, மொழிபெயர்க்கவும் செஞ்சிருக்கிறாங்க. அப்ப நம்ம குர்ஆனுடைய இந்த ஆதாரங்கள் அடிப்படையில நாம் என்ன கருத்து நமக்கு உறுதியாக தெரிகிறது? வலகத்து ஹம்மத் பிஹி, அந்த பெண் யூசுப் நபியின் மீது ஆசைப்பட்டாள். வ ஹம்ம பிஹா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பெண் மீது ஆசை கொண்டிருப்பார். எப்பொழுது? லவ்லா அர் ரஆ புர்ஹான ரப்பி, தமது இறைவனின் சான்றை பார்த்திருக்காவிட்டால். அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுடைய சான்றை பார்த்த காரணத்தினால் அந்த பெண் மீது அவர் என்ன செய்யவில்லை, ஆசைப்படவில்லை. இப்படித்தான் குர்ஆன்ல பல்வேறு வசனங்கள் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, முன்னாடி சொல்லப்பட்ட வாக்கியம் பின்னாடி சொல்லப்பட்ட நிபந்தனைக்கு நிகழ்வாக என்ன செய்திருக்கிறது, வந்திருக்கிறது. இலக்கண அறிஞர்கள் ரெண்டு கருத்து சொல்றாங்க. ஒரு கருத்து என்ன, பின்னாடி நிபந்தனை பின்னாடி தான் வர வேண்டும் என்று வைத்தால் அது எப்போ போக்கப்படும்? முன்னாடி சொல்லப்பட்டாதான் என்ன செய்யப்படும், பின்னாடி போக்கப்படும். லவ்லா என்ற நிபந்தனைக்குரிய ஜவாப் நிகழ்வு பின்னாடி எப்போ சொல்லப்படாது என்று சொன்னால் அந்த நிகழ்வு எது என்று அறிவிக்கக்கூடிய வாசகம் எங்கே இருக்கும்? முன்னாடி என்ன செய்யப்பட்டிருக்கும், சொல்லப்பட்டிருக்கும். ஆமா, நம்ம தமிழ்ல மொழிபெயர்க்கும் போது எப்படி நம்ம மொழிபெயர்த்துருவோம்? முன்னாடி சொல்லப்பட்டதையே இந்த நிபந்தனைக்குரிய நிகழ்வாக என்ன செய்து விடுவோம், கொடுத்து விடுவோம். அதற்குரிய பல சான்றுகளை நாம் இங்கே குறிப்பிட்டிருக்கிறோம். அப்புறம் நாம தெளிவாக வழங்கிக் கொள்ள வேண்டும், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த குறிப்பிட்ட நிகழ்வில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய உள்ளத்துல வந்து அந்த பெண்ணை பற்றிய எந்த விதமான தவறான எண்ணமும் என்ன செய்யவில்லை, தவறான ஆசையும் ஏற்படவில்லை. பொதுவாக அதற்காக யூசுப் நபியுடைய வாழ்க்கையில வந்து மனுஷனுக்கு ஏற்படக்கூடிய எந்த தவறான எண்ணமுமே ஏற்பட வாதிக்கல. குறிப்பிட்ட அந்த நிகழ்வுல அந்த சம்பவத்தில் என்ன செய்யல, அல்லாஹ்வுடைய சான்றை பார்த்த காரணத்தினால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய உள்ளத்தில் என்ன செய்யவில்லை, தவறான எண்ணம் ஏற்படவில்லை. இது நாம முந்தைய தர்ஜமாக்கு மாற்றமாக ஆதாரத்தின் அடிப்படையில் நாம் மாற்றியுள்ள ஒரு விஷயம். இதை தெரிந்து கொள்ள வேண்டும்.